வேப்பிலையா?
விதிக்கு வேப்பிலையா? இந்த சக்காலத்தி வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையா சக்காலத்தி உனக்கு தாண்டி.
யாருக்கிட்டயே? ஏ தம்பி, இங்க வாடா.
ஓ,
அது சின்ன சின்னக்கும் கேட்டா.
எங்க இருக்குது கேட்டு?
டேய், சின்ன சின்னக்கும் கேட்டா இந்த சக்காலத்துக்கு அப்படியே சாவி இல்லாத பூட்டா. யாரு வேணா திறக்கலாம், யாரு வேணா போகலாம்டா உள்ள.
ஏய்
நான் சொல்ற மாதிரி, நான் சொல்ற மாதிரி கேளு.
என்னடா, என்ன சொல்ற?
அடி தேவடியா தேவடியா, அடி குடிசக்காட்சி குடிசக்காட்சி, அடி நாடு மாறி நாடு மாறி, உன் குப்பை வந்து ஏண்டி என் கோழி சீசுது?
அடி தேவடியா தேவடியா, அடி குச்சகாட்சி குச்சகாட்சி, அடி நாடு மாறி நாடு மாறி. குப்பை வந்து
ஏன் என் கோழி?
பாவி, கோழி வந்து என் குப்பையை செஞ்சுச்சு.
ஐயோ கேளு,
ஏய், அது சக்காலத்தி உன் கதை தெரியாதா? இவன் கத்திரி கூட உனக்கு கத்திரிமா
இங்க வா. நான் உனக்கு ஒரு காசு சொல்லி விடுறேன். இங்க வா. அடி குடிசக்காட்சி குடிசக்காட்சி, அடி நாடு மாறி நாடு மாறி, அடி தேவடியா தேவடியா, உன் கூழ் பானை வந்து ஏண்டி என் நாயை நக்குச்சு?
சொல்லுட. அடி குடிசக்காட்சி குடிசக்காட்சி, அடி நாடு மாறி நாடு மாறி, அடி தேவடியா தேவடியா, கூழ் பானை வந்து நாய் எனக்குதா? அடிகட்ட முண்டமே, நாய் தாண்டா போய் கூழ் பானை எனக்கும்.
எது எதை போய் நக்கா? சரி, எதையோ ஒண்ணு நக்குது.
ஏய், எனக்கு தெரியாது.
அடி பாப்பாரே, அடி பாப்பாரே, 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 தெருவெல்லாம் பாடி பாடி என்னை உன்னாட்டாண்டிதான் அழைக்கிறாங்க. அடி வண்ணாரே, அடி வண்ணாரே, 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 வண்ணார, வண்ணாரே, தெருவெல்லாம் வாராடி என்னை உன்னாட்டாண்டிதான்.
அடி சக்காலத்தி,
ஏய், இந்த பாப்பார தெருவெல்லாம், இந்த வண்ணார தெருவெல்லாம் இவ கறி கறி காரி முடி இதை கண்டா சிரிக்குது. இந்த சென்னா குடத்துல.
அடி ஏய் உன் கத்திரி பண்ணு. அடி சட்டார, அடி சட்டார,
ஏய் பொட்டிக்காரா, சேத்த பேனா கொடுறான்.
சொல்லுப்பா. வேணாவா? காலைல 6 மணிக்கு மேல வா.
என்னத்துக்கு?
காட்டு கேட்கிட்ட வா.
ஆ கம்மியாக்கி பேனாடா, எழுதுற பேனாடா, எழுது போல யாரும் சொல்லணுமா?
நான் வேணா தரேன். எழுதி போட்டு கேக்குதா?
பேனா கூட தான் கேட்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கு சண்டை வந்துட்டுனாக்கா யார் யார் எங்கெங்க போன கதையெல்லாம் சொல்ல போது.
ஆனா நீ ஒட்டு கேட்கறதுல பெரிய ஆள்.
டேய் தம்பி, அடி சீச்சி கொய்யாக்காவா, அடி சீச்சி கொய்யாக்காவா, இவன் லாலாப்பேட்டை சந்தையில லோடு பட்ட கொய்யாக்காவா.
ஓ, சீச்சி கொய்யாக்காவா?
அவங்க வாங்குவாங்களா, இவங்க வாங்க லோடு பட்டு கிடக்குற என்
ஏய்
ஓ
சக்காலத்தி.
அவ கத்திரிமா உனக்கு.
ஏமா, அண்டங்காக்காய்க்கு கொண்ட பெருசா?
ஏய்
என்னது?
தப்பா சொல்லுவான்.
பொண்ண பெருசு.
அண்டங்காக்காய்க்கு கொண்ட பெருசா? இந்த தொண்டை பெருசுக்கு.
ஏய், பூ வைக்கிற கொண்ட பெருசா?
ஏய் ஏய், விதிக்கு வேப்பிலையா,
இப்பதான் சொல்றான்.
விதிக்கு வேப்பிலையா, இவளுக்கு வீதிக்கு ஒரு மாப்பிள்ளை.
ஏய் தம்பி, காட்டுல வெயிடா காடு, காட்டுல வெய்தா காடு உட்காந்து பசங்களுக்கு அப்படியே கண்ணால காட்டுவாளா ஜாட. ஏரிக்கா வாங்கலாம், குளத்துக்கா வாங்கலாம்னு காட்டுவாளா.
ஏய், உன் கதை தெரியாதா எனக்கு?
எங்கடி என்ன கதை?
ஏய், களைகட்ட சொல்லி களை வெட்ட போனாலா? களைகட்ட சொல்லி களை வெட்ட போனாலா? களைக்கட்டி இல்லாம மணக்கிட்டு வர தக்காளி.
ஓ
ஏய், ஊரெல்லாம் மேய்வா உருளைக்கிழங்கு, ஊரெல்லாம் மேய்வா உருளைக்கிழங்கு. இவ கதையை சொன்னாலுமா கருணக்கிழங்கு.
ஏங்க என்ன கேளுங்க.
ஏய், உட்காரு, உட்காரு, முடியல, உட்காரு, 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 உட்காரு.
ஏன் இதுக்குள்ள சண்டை உங்களுக்குள்ள?
உட்காருயா, யோ, நான் அப்புறம் அடிச்சு விடான்னு சொல்றேன் நானு. என்ன பத்தி தெரியல உனக்கு. உட்காரு, உட்காரு.
ஒத்தாயி போச்சியா?
எழுந்து எனக்கு 8 மணி ஆனாலும் ஆகட்டும், உட்காரு.
சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
டேய், தேவரா, இவ்வளவு நடந்த போதும் இந்த சக்கரத்தை வச்சு வாழட்டும்.
ஓ
டேய், எனக்கு என்னடா குறை? எந்த குறையும் இல்ல. எங்க அப்பா அம்மா சொன்னாங்கன்னு இந்த ஆளை கட்டிக்கிறேன். இந்த ஆளு போய்
இது காட்டி எதுனா குறைக்கிறதா பார்க்கலாம். தொப்புல காட்டாதா? தொப்புல காட்டினா பசங்க எட்டி பார்க்கறாங்க.
அங்கேயே போகுது உனக்கு குறை. டேய், என் மனசுல எந்த குறையும் இல்லடா, எந்த குறையும் இல்ல.
ஆனா இருடா, குறை இல்ல. அதனால.